இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, IRCTC சவுத் ஜோன்லேருந்து அப்ரண்டிஸ் வேகன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது 24/3/2025 அன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் நம்பர் ஆஃப் போஸ்டிங் என்ன, எந்த மாதிரி ஜாப் வேகன்சி இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து computer operator and programming assistant. இது வந்து பிரான்ச்சை பொறுத்த வரைக்கும் ஆல் பிரான்ச்சஸ். நம்பர் ஆஃப் வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் 5. மெட்ரிகுலேஷன், அதாவது 10th முடிச்சிருக்கணும். அதே நேரத்தில் ITI certificate, NCVT or SCVT இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12 மந்த் டூரேஷன்ஸ் வந்து இருக்கும். ஏஜை பொறுத்த வரைக்கும் 15 டு 25 வயசு. அண்டு பிளேசஸை பொறுத்த வரைக்கும் anywhere in Tamil Nadu, anywhere in Tamil Nadu, Kerala, Karnataka, under the jurisdiction IRCTC South Zone எதானாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொக்யூர்மெண்ட் கேட்ரிங் சர்வீஸு பொசிஷனை பொறுத்த வரைக்கும் 10 இருக்குது. Graduation pursuing in commerce, CA, inter supply chain or similar அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 12 மந்த் உங்களுக்கு டூரேஷன் டைம் இருக்கும். ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் 3 இயர் அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் 10 இயர்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம் எந்தெந்த பிளேசஸ்ன்னு சொல்லி. அதுக்கப்புறம் HR executive payroll and employee data management, இந்த பொசிஷனை பொறுத்த வரைக்கும் ஃபைனான்ஸு ரெண்டு வேக்கன்சி இருக்குது. கிராஜுவேட் இன் எனி டிசிப்ளின், எந்த கிராஜுவேட்டாக இருந்தாலும் நீங்கள் இருக்கலாம். 12 மந்த்ஸ் டூரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது பார்த்தோம் அப்படின்னா ஹச்ஆர். ஹச்ஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி. எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கலாம். 12 மந்த் டூரேஷன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்த பொசிஷனை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் அசோசியேட் ட்ரைனிங், இதில் வந்து டூரிசம், இதில் நாலு பொசிஷன் கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் பர்சூயிங் எனி டிகிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 மந்த் டூரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஐடி சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ், இதுக்கு வந்து நீங்கள் ஐடி முடிச்சிருக்கணும். ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. Any graduate and 12 month duration சொல்லியிருக்காங்க. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 25 வேக்கன்சி இருக்குது. அண்ட் அடுத்து வந்து அப்ரண்டிஸ் ட்ரைனிங்ஷிப்கான வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஃபுல் டீட்டெயில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் மெரிட் லிஸ்ட் பேஸ் பண்ணி தான் அவங்கள வந்து மார்க் அடிப்படையில் தான் எடுக்க போகிறாங்க. இதில் வந்து எந்த விதமான ரிட்டன் டெஸ்ட்டும் கிடையாது, எந்த ஒரு வைவா கிளாஸும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. டைரக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் டைம்ன்றது வந்து உங்களுக்கு 24/3/2025 அன்னைக்கே ஸ்டார்ட் ஆகிட்டு, அதுக்கப்புறம் லாஸ்ட் அப்ளிகேஷன் டேட் வந்து 7/4/2025ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி பாஸ்டு தி ப்ரெஸ்கிரிப்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 1/1/2025 அண்டர் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் 50% மார்க் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சேல்ரி, அதாவது ஸ்டைஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஸ்டைஃபண்ட் அந்த ட்ரைனிங் பீரியடில் வந்து ஃபிஃப்த்து டு கிளாஸ் நைன்த்து அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு 5000 per month. And 10th class pass அப்படின்னா 6000 பெர் மந்த்தும், 12th அப்படின்னா 7000 பெர் மந்த்தும், அதுக்கப்புறம் நேஷ்னல் ஆர் ஸ்டேட் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா 7700 பெர் மந்த்தும், technician apprentice or vocational certificate இந்த மாதிரி சர்டிஃபிகேட் இருக்குது, சாண்ட்விச் கோர்சஸ் அப்படின்னா 7000 பெர் மந்த்தும், அதுக்கப்புறம் வந்து டெக்னீசியன் அப்ரெண்டிஸ் ஆர் டிப்ளமோ ஹோல்டராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 8000 ரூபா பெர் மந்த்தும், அதுக்கப்புறம் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் ஆர் டிகிரி அப்ரெண்டிஸாக இருந்துச்சா உங்களுக்கு வந்து 9000 ரூபாயும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க, ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்துக்கு அடுத்து டாக்குமெண்ட் டு பி சப்மிட்டட், எந்த மாதிரியான டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 10th standard mark sheet and ITI standard mark ஷீட்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேட் ப்ரூஃப்க்கு வந்து டேட் ஆஃப் பர்த் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் ஐடிஐ மார்க் ஷீட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரொவிஷ்னல், அதுக்கப்புறம் என்சிவிடி ஆர் எஸ்சிவிடி சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்குன்னா அது ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் பிடபிள்யூபிடி அப்ளிகண்ட்டாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஜாப் வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் பெல் ஐக்கானை வந்து டச் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். நம்ம வீடியோஸ் எதுனாலும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். Thank you friends. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்துங்க.